ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் பதினொன்றாவது ராசியாக இருக்கக்கூடிய கும்பராசி நேர்கள் அனைவருக்கும் ஜனவரி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி அமாவாசை நடக்கிறதுக்கு. இந்த அமாவாசை என்று கிரகங்களுடைய மாற்றம் அப்படிங்கிறது மாறுது. இதனால் இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் என்ன விதமான மாற்றங்கள், எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாம் நீங்கள் பெற போகிறீங்க அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோ கூட லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த ஆஞ்சநேயரை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டுதலாக நினைத்தீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே உங்களுக்கு நிச்சயமாக நடக்கும். ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டால் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பன்னிரெண்டு ராசிகளில் ஒவ்வொரு ராசிக்குமே வெவ்வேறு விதமான குணங்கள் இருக்கும். அந்த வகையில் கும்பராசி அன்பர்கள் எப்படிப்பட்டவங்களாக இருப்பாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அளவு கடந்த பொறுமையும் நிதானமும் உடையவங்களாக இயற்கையாகவே இவங்க காணப்படுவாங்க. மேலும் இவங்க ஓவியம், சிற்பம் போன்ற மிகுந்த பொறுமையோடு செய்யும் வேலைகளில் விரும்பக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஆட்டோமொபைல் சாதனங்கள், கனரக இயந்திரங்கள் போன்றவற்றை பிரித்து போட்டு சரி செய்து மீண்டும் அசம்பிள் செய்து விடுவாங்க. பெரிய நிறுவனங்களில் எலக்ட்ரிக்கல் வேலையில் சர்வசாதாரணமாக கையாளக்கூடிய ஒரு நபர்களாக இவங்க வந்து எப்பொழுதுமே இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் கும்பராசி அப்படிங்கிறது சனி பகவானின் காரகத்துவம் பெற்ற ராசி அப்படிங்கிறதுனால உடையில் ஏற்படும் கரை, அழுக்கு பற்றியெல்லாம் கவலைப்படாமல் உழைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் இவர்களின் மிகப்பெரிய பலமே கடினமான உழைப்பு தாங்க. எப்படியும் உழைத்து முன்னுக்கு வந்து விடுவாங்க. ஆனால் எவ்வளவு உயரத்துக்கு போனாலுமே மனதுக்குள்ள ஒரு தாழ்வு மனப்பான்மை இவர்களுக்குள் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் அதை வெளியில காட்டிக்கொள்ளவே மாட்டாங்க. மேலும் இவங்க வந்து எதையும் தீர ஆலோசித்து தான் செய்வாங்க. அப்படி செய்து தொடங்கி விட்டாங்க அப்படின்னா எந்த ஒரு சூழ்நிலை காட்டிலுமே பின்வாங்கவே மாட்டாங்க. தங்களின் இருபத்தி ஓராவது வயதில் இருந்து முன்னேற தொடங்குவாங்க. நாற்பது வயதுக்குள்ள வேகமாக முன்னேறி தங்களின் வாழ்க்கை இலக்கு ஐம்பது வயதுக்குள்ள அடைந்து விடுவாங்க. மேலும் ஓய்வு பெற்ற பின் வாழும் வாழ்க்கை இவர்களுக்கு மிக அமைதியானதாக இருக்கக்கூடும். இவங்க வணங்க வேண்டிய தெய்வம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஐயனார், ஐயப்பன், அர்த்தநாரீஸ்வரர். மேலும் ஆஞ்சநேயரை வழிபட்டால் இவர்களின் வாழ்க்கை மேலும் சிறப்பாக அமையும் அப்படின்னு ஜோதிடத்தில் சொல்லப்பட்டிருக்கு.
இப்படிப்பட்ட கும்பராசி நேயர்களுக்கு இந்த இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு பிறகு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்க போகுது, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் முக்கியமாக இந்த காலகட்டத்தில் செய்யணும், செய்யக்கூடாது, கெடுபலன்கள் ஏதாவது வர மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்ன மாதிரி விஷயங்களை பரிகாரமாக செய்யணும் அப்படிங்கிறத பற்றியும் தாங்க நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவின் மூலியமாக தெளிவாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கும்பராசி அன்பர்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கும்பராசி அன்பர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் கரெக்ட் அப்படின்னு சொல்லி மறக்காமல் பதிவிடுங்க. மேலும் கும்பராசி அன்பர்கள் யாராவது தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தை மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும்போது உங்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன மாதிரியான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாத தொடக்கத்தில் உங்களுடைய ராசிநாதன் சனி உங்கள் ராசியிலேயே சஞ்சரிக்கிறாரு. மேலும் அவரோட சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் சஞ்சரிப்பதால் உங்களுக்கு என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சுகமும் சந்தோஷங்களும் வந்து சேரும். குடும்ப முன்னேற்றம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். தொழிலில் கூடுதல் லாபங்கள் கிடைக்கும். எதையும் திட்டமிட்டு செய்து வெற்றி பார்ப்பீங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமான கும்பராசி நேயர்கள் இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலும் திடீர் யோகங்கள் கிடைக்கும். இரண்டில் இருக்கும் ராகுவால திரண்ட செல்வங்கள் கிடைக்கும். தெய்வ திருப்பணிகளில் ஆர்வம் காட்டுவீங்க. உறவினர்கள் வழியில பகை பாராட்டாமல் நடந்து கொள்வது ரொம்ப நல்லது. மேலும் தை மாதம் ஐந்தாம் தேதி மிதுன ராசிக்கு செல்லும் செவ்வாய் அங்கு வக்ர இயக்கத்தில் அடைந்திருக்கிறாரு. மேலும் உங்களுடைய ராசிக்கு மூன்று மற்றும் பத்து ஆகிய இடங்களுக்கு அதிபதியான செவ்வாய் வக்ரம் பெறுவது உடன் பிறப்புகளின் ஆதரவு கொஞ்சம் குறையக்கூடும். பாக பிரிவினை சம்பந்தமாக ஏற்பட்ட பஞ்சாயத்துகள் முடிவடையாமல் போகலாம். தொழிலில் கூட்டாளிகளின் ஆதரவு குறையும். வேலையாட்களும் சில பிரச்சனைகளை கொடுப்பாங்க. இருப்பினும் கூட தைரியமும் தன்னம்பிக்கையும் மிக்கவர்களாக நீங்கள் இந்த காலகட்டத்தில் காணப்படுவீங்க. தொழில் ஸ்தானத்தில் குருவின் பார்வை பதிவதால் புதிய யுக்திகளை கையாண்டு வளர்ச்சியை பார்ப்பீங்க. மேலும் உங்கள் ராசிக்கு பஞ்சம அஷ்டாதிபதியான புதன் தை ஆறாம் தேதி மகர ராசிக்கு சென்றிருக்காரு. மேலும் அஷ்டாதிபதியான புதன் விரயஸ்தானத்திற்கு வருவது யோகமான காலமாக உங்களுக்கு நிச்சயமாக இருக்கும். மேலும் எதிர்பாராத திருப்பங்கள் ஏற்படும். அதே நேரம் பஞ்சாதிபதியான புதன் விளங்குவதால பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி வலிமை இழக்கிறாரு. இதனால உங்களுக்கு என்ன விதமான மாற்றங்கள் எல்லாம் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனக்கசப்பு தரக்கூடிய சம்பவங்கள் நடக்கும். மேலும் உற்றார் உறவினர்களால் உருவாகும் பிரச்சனைகள் உள்ளத்தை நெருங்கும். மேலும் பத்திரப்பதிவுகள் தாமதமாக ஏற்படும். பிள்ளைகளை உங்களுடைய மேற்பார்வையில் வைத்துக் கொள்ளுங்க. எதையும் திட்டமிட்டு செய்வதால் வெற்றி கிடைக்கும். மேலும் தை மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு புதன் வராரு. மேலும் இது ஒரு உன்னதமான நாளாக உங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும். அதாவது தொட்டதெல்லாம் நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டமாக நிச்சயமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். கடன் சுமை படிப்படியாக குறையும். அது மட்டும் இல்லாமல் கவலைக்குரிய தகவல்கள் உங்களை விட்டு விலகும். மாற்று மருத்துவம் உடல்நலத்தை சீராக்கும். மேலும் கூட்டு முயற்சியில் இருந்து விடுபடுவீங்க.
அது மட்டும் இல்லாமல் ரிஷப ராசியில் சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவான் தை இருபத்தி ஒன்பதாம் தேதி வக்ர நிவர்த்தி ஆக போகிறாரு. மேலும் இந்த காலகட்டத்தில் ஒரு இனிய காலம் உங்களுக்கு கண்டிப்பாக பிறக்கும், அதில் எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் வெற்றிக்குரிய செய்திகள் வீடு வந்து தேரும். தன லாபாதிபதி பலம் பெறுவதால் பொருளாதார பிரச்சனைகள் அனைத்துமே நீங்க போகுது. விலை உயர்ந்த பொருட்களை வாங்குவதில் ஆர்வம் காட்டுவீங்க. வீடு மாற்றம், நாடு மாற்றம் போல விருப்பங்கள் அனைத்துமே நடக்கும். வெளிநாட்டில் இருந்து ஆதாயம் தரக்கூடிய தகவல்கள் நல்லபடியாக உங்களுக்கு வந்து சேரும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப ஒற்றுமை பலப்படும். மேலும் பொது வாழ்வில் ஈடுபட்டிருக்கக்கூடிய கும்பராசி நேயர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு என்ன விதமான நற்பலன்களெல்லாம் கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, தன்னலமற்ற சேவைக்காக பாராட்டு குவியும். வியாபாரம் மற்றும் தொழில் செய்பவர்களுக்கு வாடிக்கையாளர்களின் ஆதரவு அப்படிங்கிறது அதிகமாக கிடைக்கும். உத்தியோகத்தில் இருப்பவங்களுக்கு மேலதிகாரிகள் கேட்ட சலுகைகள் வழங்குவாங்க. மேலும் கலைஞர்களாக இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு கனவுகள் அனைத்துமே நனவாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படிங்கிறது அமைய போகுது. மேலும் மாணவ மற்றும் மாணவிகள் பாராட்டுகளை பெறுவாங்க. இதனால் ரொம்பவே சந்தோஷகரமாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் பெண்களாக இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களுக்கு மன நிறைவான வாழ்க்கை அமையும் அப்படின்னு சொல்கிறாங்க. வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் சொத்து, வீடு, வாகனம் என உங்களுடைய ஆழ்மன எண்ணங்கள், ஆசைகள் அனைத்துமே நடக்கப் போகுது அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் அதிர்ஷ்டம் புதையலை நம்பி கால விரயம் செய்வீர்கள். தவறான சொத்து அல்லது பயன்படா சொத்தை கட்டி காத்து ஏமாறுவீங்க. அதிர்ஷ்டத்தின் மேல் ஆர்வம் கூடும். காது மூக்கு தொடர்பான அறுவை சிகிச்சைகள் நடக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய நாட்கள் எல்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டு, பிப்ரவரி இரண்டு, மூன்று, ஏழு, எட்டு. மேலும் மகிழ்ச்சி தரக்கூடிய வண்ணம் ஆரஞ்சு அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளில் நாம் கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே இந்த அமாவாசைக்கு பிறகு ஒரு சில மாற்றங்கள் எல்லாம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க போகுது. அந்த விஷயங்கள்லாம் என்ன, மேலும் நீங்கள் என்னென்ன விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருக்கணும், என்னென்ன விஷயங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது, குறிப்பாக கெட்ட விஷயங்கள் ஏதாவது நடக்கிற மாதிரி இருந்தால் அதில் இருந்து தப்பிக்க என்னென்ன விதமான விஷயங்களை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே எளிய முறையில் பரிகாரங்கள்லாம் பண்ணணும் அப்படிங்கிறத பற்றியும் தெளிவாக இந்த வீடியோவில் நம்ம பார்த்துருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே இந்த கும்பராசி நேயர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் கும்பராசி அன்பர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மேலும் உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் ஸ்ரீ ஆஞ்சநேயம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் பதிவிடுங்க. நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக ஒரு நல்ல மாற்றத்தை உங்களுக்கு அந்த ஆஞ்சநேயர் கொடுப்பாரு. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல் ஐக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். நன்றி.